Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 பொது இலக்கணம் பார்க்க போறோம். பொது இலக்கணத்துல இப்ப போன வகுப்புல வந்து நம்ம வழுநிலை வழாநிலை பார்த்தோம் இல்லையா? இப்ப வழுவமைதி பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இப்ப வழுவமைதி இலக்கண முறைப்படி நல்லா கவனிச்சிங்க. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்வது வழுவமைதி. சரியா? நல்லா கவனிச்சிங்க. இது வந்து தவறுதான் அப்படின்றது தெரியும். இப்ப பாருங்களேன், தவறுதான் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அதை வந்து என்ன செய்யறோம், ஏதோ ஒரு காரணத்தால நம்ம அதை ஏத்துக்கிறோம். இது சரிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏத்துக்கிறோம். அதுதான் வழுவமைதி. நல்லா சொல்லுங்க. இப்ப நான் சொல்லும் போதே நீங்க கூடயே ஒரு டைம் சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியா புரிஞ்சிடும். நல்லா பாருங்க, இலக்கண முறைப்படி நல்லா கவனிச்சிங்க. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும், இலக்கண முறைப்படி அதுல தப்பு இருக்கு எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை அன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி ஆகும். நல்லா புரிஞ்சுங்க. அடுத்து பாருங்க, இப்ப இத பாருங்களேன். இப்ப இதுல எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து வழுவமைதி வரும், இதை வந்து எப்படி மிஸ், இது வந்து வழுவமைதி, இது என்ன வழுவமைதி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப இது ஓகே, இலக்கண முறைப்படி அது தவறாவே இருந்தாலும் அது இலக்கண ஆசிரியர்கள் சொன்னதால நம்ம அதை அப்படியே ஏத்துக்கிறோம். அதுக்கு பேரு வழுவமைதிங்கிறத எங்களுக்கு புரிஞ்சுட்டு, இது வந்து எப்படி திணை வழுவமைதியா, பால் வழுவமைதியா, இட வழுவமைதியாங்கிறத எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறதுன்னா, இப்ப பாருங்க, இந்த கொஸ்டினை பாருங்க. என் அம்மை, அம்மைன்னா அம்மாவை தான் நம்ம அம்மைன்னு சொல்லுவோம் இல்லையா? என் அம்மை வந்தாள், என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது. என் அம்மை வந்தாள் என மாட்டை பார்த்து கூறுவது. அம்மைனா அம்மா, உயர்திணை. மாட்டை பார்த்து, மாடுங்கிறது அகிரிணை, அப்ப மாட்டை பார்த்து கூறுவது. அப்ப இது என்ன, இதுல வந்து என்ன வழுவமைதியா இருக்கு? இது வந்து வழு, என்ன வழு? திணை வழு. உயர்திணைய அகிரிணையா, சாரி அகிரிணையை உயர்திணையா ஏற்று சொல்றாங்க இல்லையா? அகிரிணை மாட்டை பார்த்துதான் அம்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ இது வந்து திணை, அகிரிணை, இது உயர்திணை. அப்ப இதுல என்ன வழு இருக்குது? திணை வழு இருக்கு. Very good. இதுல என்ன வழு இருக்கு? திணை வழு இருக்கு. அப்ப இத வந்து நம்ம தப்பு நமக்கு வந்து இது தப்புன்னு தெரியாது. நம்ம ஆட்டை வந்து என்ன சொல்லுவோம்? என் தங்கம் பட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி வாடா தங்கம் அப்படின்லாம் கூப்பிடுவோம். ஆடு மாடு பூனைக்குட்டி நம்மளுடைய பெட்டெல்லாம் அப்படிதான் கூப்பிடுவோம். அப்போ அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? அது தவறுன்னு நம்ம சொல்லலை, அது வந்து சரியான வார்த்தையை நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்போ இது ஆசிரியரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. திணைவழு அகிரிணையை உயர்திணையாக உள்ளது. அப்ப இது என்ன வழுவமைதி? திணை வழுவமைதி. இதுல பார்த்தாதான் தப்பு இருக்கும், இலக்கண முறைப்படி இது தவறுதான், ஆனா அதை நம்ம ஏத்துக்கிட்டோம், அதனால இது வழுவமைதி. என்ன வழுவமைதி? வெரி குட், திணை வழுவமைதி. இதுல ஏதாவது புரியாம இருக்காமா? திணை வழுவமைதி. அடுத்து பாருங்க, வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது. வாடா ராசா அப்படின்னு மகனை தான் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? வாடா போடான்னு மகனை தான், ஆண் பாலை தான் சொல்லுவோம். இப்ப ஆண் பாலை பெண் பாலை ஆண் பாலாக பாவித்து கூறுவதால் இது வந்து என்னது? பால் வழுவமைதி. பால் வழுவமைதி. ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க, நீங்க சூஸ் தான் பண்ண போறீங்க. அதனால உங்களுக்கு இப்ப இது இல்லை, கவலை இல்லை. இது புரிஞ்சா போதும். பால் வழுவா, திணை வழுவா, மரபு வழுவா, கால வழுவா, இட வழுவா அப்படிங்கிறது புரிஞ்சா போதும். நீங்க வழுவா வழுவமைதியாங்கிறது நீங்க அந்த ஆப்ஷன்ல உள்ளதை வச்சு நீங்க எழுதிக்கலாம். இப்ப வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்றது பால் வழு, ஆனா அதை வந்து நம்ம ஏத்துக்கிறோம், அதனால அது வழுவமைதி. அடுத்து பாருங்க, மாறன் என்பவன் தன்னை பற்றி, மாறன்கிறது ஒரு ஆண்பால், மாறன்கிறவன் தன்னை பற்றி அப்படிங்கும்போது தன்மை பிறரிடம் கூறும் பொழுது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என கூறுவது. நல்லா பார்த்துங்க. இப்ப மாறன் என்பவன் தன்னை பற்றி கூறும்போது அது தன்மை, ஆனா அது அடுத்தவன்கிட்ட சொல்லும் பொழுது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான்னு அடுத்தவன்கிட்ட சொல்லும் போது அது எப்படி இருக்குது நமக்கு? படற்கை, படற்கை தேர்ட் பர்சன் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? சாரிமா, இங்கிலீஷ்ல சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் சொல்றேன், சரியா? இப்ப படற்கை, தன்மை முன்னிலை படற்கை. அப்ப மாறன் என்பவன் தன்னை பற்றி பிறரிடம் கூறும் பொழுது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு தன்மையை படற்கையாக கூறுவதால் இது வந்து என்னது? இட வழுவமைதி. இட வழுவமைதி.
அடுத்து பாருங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். எல்லாம் கவனிச்சிங்க. இது இப்ப நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் இதுல என்ன வழுவமைதி இருக்குன்னு. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஆனா உண்மையிலேயே இதுல வந்து எப்படி எழுதணும்? நாளைங்கிறது எதிர்காலம். அப்ப வருவார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்திருக்கணும். வருவார் அப்படின்னு தான் இந்த இடத்துல வந்திருக்கணும். அப்ப இதுல வருகிறார்னு இருக்குது, அதை நாம ஏத்துக்கிறோம். இதுல வந்து இப்ப நாளைங்கிறத வருகிறார்னு இருக்குது எதிர்காலம். அப்ப இதுல வந்து என்ன இருக்குது? பாலா, இடமா, காலமா? வெரி குட், காலம். அதாவது நாளைங்கிறது எதிர்காலத்துல இருக்குது. அப்ப கால வழு. இதை வந்து நாம ஏற்றுக்கொள்வதால் இது வழுவமைதி, கால வழுவமைதி. நாளை வருவார்ங்கிறது வருகிறான் இருக்கு, அதனால இது கால வழுவமைதி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் பாட வேணும். கத்துங் குயிலோசை கேட்கவே இந்த பாடல் அடிகள் ரொம்ப அழகா இனிமையா இருக்கு இல்லையா? ஆனா இதுல வழு இருக்கு. கத்துங் குயிலோசை அப்படிங்கிறது தவறு தானே. குயில் வந்து கூவும். அப்ப இதுல என்ன இருக்கு? மரபு வழு இருக்கு. குயில் கூவும், ஆனா கத்தும் குயில்னு இருக்குங்க. அப்ப இதுல மரபு வழு இருக்கு. அது பாரதியார் சொன்ன கவிதையில இருக்கிறதால அதை நாம அப்படியே ஏத்துக்கிறோம். அதனால இது என்ன? மரபு வழுவமைதி. கத்தும் குயிலோசை அப்படிங்கிறது மரபு வழுவமைதி. புரிஞ்சிருச்சாமா? அவ்வளோதான் வழுவமைதி. நல்லா தெளிவா நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு 4 கொஸ்டின் கொடுத்துருக்கேன், வீட்டில் எழுதி பாருங்க. இங்க பாருங்க, குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். வித்துவ கோட்டம்மா, கோட்டம்மா அம்மானாலே எது? பெண் தெய்வத்தை தான் சொல்லுவோம் இல்லையா? இல்ல ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். அப்ப இதுல வந்து என்ன திணை வழுவமைதி இருக்குன்னு பாருங்க. அடுத்த சென்டென்ஸ்ல அடுத்த அடியை பாருங்களேன். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் இருக்கு. பூனையார் அப்ப உயர்திணையா சொல்லிருக்காங்க. பூனைங்கிறது அஃறிணை, உயர்திணையா சொல்லியிருக்காங்க. நானே பாதி பதில் சொல்லிட்டேன். இதுல எந்த வழுவமைதின்னு நீங்க சூஸ் பண்ணீங்க. ரெண்டுத்துக்கும் கரெக்டா எழுதணும். ஃபர்ஸ்ட் உள்ளதுக்கு என்ன வழுவமைதி, ரெண்டாவது உள்ளதுக்கு என்ன வழுவமைதிங்கிறத கரெக்டா சூஸ் பண்ணணும். மரபு வழுவமைதியா திணை, மரபு வழுவமைதி, திணை வழுவமைதி ஒரு ஆப்ஷன். அடுத்தது இட வழுவமைதி, பால் வழுவமைதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் வழுவமைதி, திணை வழுவமைதி.
இப்ப இந்த மூணுல இருந்து நீங்க ஒண்ணு சூஸ் பண்றீங்க. கரெக்டா கவனிச்சு சூஸ் பண்ணணும். நானே பாதி பதில உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்ப அடுத்து பாருங்க, சிறிய வயதில் இந்த மரத்தில் தான் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். இதுல என்ன இருக்குன்னு நீங்க கண்டுபிடிச்சு சொல்றீங்க. நான் இதுல சொன்ன இதுக்கு ஆன்சர் பாதி ஆன்சர் சொன்ன மாதிரி இருக்கு. நான் உங்களுக்கு க்ளூலாம் கொடுக்க மாட்டேன், கண்டுபிடிச்சு சொல்லுங்க. கால வழுவமைதி, இட வழுவமைதியா? இதுல நான் இடம் பத்தாதுன்னு நினைச்சிட்டு நான் ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். நீங்க இதுலயே சூஸ் பண்ணீங்க. அடுத்து பாருங்க, வழு. நேற்று போன வகுப்புல வந்து உங்களுக்கு நான் இந்த கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்காத விட்டுட்டேன். அதனால இதையும் புரிஞ்சுக்கிங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். வழு என்பது என்ன? நான் சொல்லியிருக்கேன் நேற்று அந்த பாடத்துல நடத்தும் போதே உங்களுக்கு வழுனா என்னன்னு சொல்லியிருக்கேன். குற்றமா குற்றமற்றவா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை என்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது டேஷ் அப்படின்னு ஒரு வினா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆப்ஷன் என்ன எழுதுவீங்க? வழுவா, கால வழுவமைதியா, வழுவமைதியா, வழா நிலையா? அவ்வளவுதான், எழுதி பாருங்க. Thank you, all the best.